அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அடிக்கடி புன்னகைத்து கனமற்ற இதயத்தை எமதாக்கி நேர்மையற்ற நேர்மறை சொற்களை நிமிர்ந்தபடி கடந்து சென்று வெறும் நிலமான வாழ்க்கையை மகிழ்வை வெறும் நிலமான வாழ்க்கையை மகிழ்ச்சியும் வெற்றியும் விளையும் செழிப்பான தோப்பாக மாற்றுவோம். செழித்த தமிழைக் கொண்டு வடித்த கவிதைகளால் இன்றும் கவிதைச் சாரல் அலங்காரமாக ஒலிக்கவிருக்கின்றது. 90.1, 103.7 இலங்கை ஒலிபரப்பு கூட்டத்தாபனம் கந்துரட்ட முஸ்லிம் சேவையில் ஒவ்வொரு புதன்கிழமைகளிலும் ஒலிபரப்பாகும் கவிதைச் சாரல் நிகழ்ச்சியில் உங்கள் கவிதைகளும் ஒலிபரப்பாக வேண்டும் என்றால் 0764848535 என்ற வாட்ஸ்அப் இலக்கத்துக்கு எங்களை தொடர்பு கொள்ளுங்கள். உங்கள் நூல்களை பற்றிய அறிமுகத்தையும் உங்களை பற்றிய அறிமுகத்தையும் நீங்கள் செய்ய விரும்பினாலும் 0764848535 என்ற வாட்ஸ்அப் இலக்கத்துக்கு உங்களை பற்றிய தகவல்களையும் உங்கள் நூல்களை பற்றிய தகவல்களையும் எங்களுக்கு அனுப்பினால் கவிதைகளுக்கான களம் கவிதை சாரல் நிகழ்ச்சியில் நாங்கள் சேர்த்துக் கொள்வோம். இன்று கவிதை சாரல் நிகழ்ச்சியில் இலக்கிய தகவல் பகுதியில் கசீதாவின் பாரம்பரியம் பற்றி உங்களுடன் பகிர்ந்து கொள்ளப் போகின்றோம். ஹிஜ்ரி 1437 வருடங்களுக்கு முன்னதாகவே கசீதா பிரபலம் பெற்றிருந்தது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்காவில் இருந்து மதீனாவுக்கு ஹிஜ்ரத் சென்றிருந்த போது தால அல் பத்ரு அலைனா என்ற கசீதாவை பாடியே மதீனாவுக்கு நபி அவர்களை வரவேற்றனர். கசீதாக்கள் அரபி, பாரசீக, துருக்கிய மொழிகளில் உருவாகின. மக்காவின் அருகில் உள்ள உக்காஸ் என்ற இலக்கியச் சந்தையில் கவிதைகள் பாடப்பட்டன. இம்ர உல் ஹைஸ், ஷர்ரான், தாபத், லபீத், நாபிகா, ஜுஹைர் பின் அபில் சலாமா போன்ற அன்றைய கவிஞர்கள் கசீதாக்களை பாடினார்கள். கசீதாக்கான யாப்பினை அரூத் என்று அழைப்பார்கள். இதன் அமைப்பானது கிறிஸ்துக்கு பின் 790இல் பிரபல அரபு மொழி ஆய்வாளர் கலீல் பின் அஹ்மத் அவர்களால் தொகுக்கப்பட்டன. உமையாக்கள் காலத்தில் கசீதாக்களின் திருப்புமுனை ஏற்பட்டது. அப்பாசியர்கள் காலத்தில் கசீதாக்களின் கோட்பாடுகள் வலுவாக ஆரம்பித்தது. இக்காலத்தில் கசீதாக்கள் சுருக்கமாக எழுதப்பட்டன. நெஞ்சமெனும் கூட்டுக்குள் குடிக்கொண்ட கவிதைகளை பொன் கொண்ட எழுத்துக்களால் செதுக்கி கவிதைகளுக்கான களம் கவிதைச் சாரல் நிகழ்ச்சிக்கு எங்கள் கவிஞர்கள் அனுப்பிய கவிதைகள் அடுத்ததாக உங்களுக்காக ஒளிபரப்பாகவிருக்கின்றன. ஜெய்துன் மரத்தின் நிழலும் கூட கூடாரம்தான் அவர்களுக்கு. கூடுகள் தொலைத்த பறவைகள் உறைந்த உதிரம் சிந்தியபடி மடிந்து போகிறது. வறண்ட பாலைவனம் கூட கண்ணீர் சிந்துகிறது. அதோ அந்த அக்ஸா மண்ணில் மடியும் உயிர்களை பார்த்து.
அக்சாவில் மடியும் ஒவ்வொரு உயிர்களும் சுவனத்தின் வாசிகளே. அடுத்த கவிதையினை தந்திருக்கின்றார் மரீனா இல்யாஸ் சாஃபி. குரல் தருகின்றார் நிஸ்மியா நியாஸ்.
அச்சம் என்பதில்லையே, பிஞ்சு குழந்தை என்பதால் அஞ்சி ஓடுவேன் என்று நினைத்தாயோ? என் தேசத்தை நீ திருட வருவதைக் கண்டு கருவறைக்குள்ளிருந்தே உன்னை எட்டி உதைக்க துடித்தேன். எனக்கு பல் முளைக்கும் முன்பே உன்னை கடித்து குதற நான் கனவு கண்டிருக்கிறேன். என் தேசத்தை நீ திருட வருவதைக் கண்டு கருவறைக்குள் இருந்தே உன்னை எட்டி உதைக்க துடித்தேன். எனக்கு பல் முளைக்கும் முன்பே உன்னை கடித்து குதற நான் கனவு கண்டிருக்கிறேன். என் ஒளிவு மரங்களில் நீ கட்டும் கூடுகளை கல்லெறிந்து சிதைப்பேன். காசாவில் நீ தொலைத்த நிம்மதியை கியாமத்து நாள் வரை நீ கண்டெடுக்க மாட்டாய். உனக்கு இரத்த தாகம் அதிகரித்தால் என் உயிரை குடித்துவிடு. நான் சுவர்க்கத்துக்கு சென்று நீ நரகத்துக்கு போகும் நாளை எண்ணிக்கொண்டிருக்கிறேன். உனக்கு இரத்த தாகம் அதிகரித்தால் என் உயிரையும் குடித்துவிடு. நான் சுவர்க்கத்துக்கு சென்று நீ நரகத்துக்கு போகும் நாளை எண்ணிக்கொண்டிருக்கின்றேன்.
முற்றப்பெறாத பந்தம் மறவாது என்றும் நெஞ்சம், வஞ்சம் கொள்ளாது என்றும் தோன்றிய நட்பில் மறையும் என்றும் துன்பம். நட்பு பற்றிய கவிதையொன்றை எமக்கு தந்திருக்கின்றார் பமுனுபொல ஷாஃபிகான். இதோ பமுனுபொல ஷாஃபிகானின் கவிதை அவர் குரலிலேயே கவிதைகளுக்கான களம் கவிதை சாரல் நிகழ்ச்சியில் ஒலிக்கப் போகின்றது.
கடலை பிரிந்து விடாது உப்பு, கருப்பு வெள்ளை பாராது நட்பு. கடலை பிரிந்து விடாது உப்பு, கருப்பு வெள்ளை பாராது நட்பு. நட்புக்கு ஏது இறந்த காலம், நட்புக்கு ஏது இறந்த காலம். தினம் பயணம் செய்வதால் அது புதிய பாலம். செடியை விட்டு பூ விழுந்தால் யாரோ கையில் அது மணக்கும். நானும் நீயும் தூரமிருந்தும், நானும் நீயும் தூரமிருந்தும் நட்பு மணக்கும் உனக்கும் எனக்கும். பாலர் முதல் பட்டம் வரை பலரின் கைத்தாளம். பாலர் முதல் பட்டம் வரை பலரின் கைத்தாளம். நட்புக்குள் பிரிவும் இல்லை, சரிவும் இல்லை, தெரிவும் இல்லை, அது வசந்த காலம். தந்தையை அடையாளம் காட்டியது அம்மா விரல். தந்தையை அடையாளம் காட்டியது அம்மா விரல். முதல் வகுப்பு நட்பின் தொகுப்பு. முதல் வகுப்பு நட்பின் தொகுப்பு. நமக்கு நாமே அடையாளம். இது வள்ளுவன் எழுதாத குறள்.
ஒரு பீங்கான் சோற்றை பிணைந்த கைகள், ஒரு பீங்கான் சோற்றை பிணைந்த கைகள், எங்கே பிரச்சினை அங்கே இணைந்த கைகள். ஒரு குடைக்குள் 9 தலைகள், ஒரு குடைக்குள் 9 தலைகள், நாம் சேரவே போதாது மலைகள். நெருப்பை தின்றுதான் தங்கம் தரமானது, நெருப்பை தின்றுதான் தங்கம் தரமானது. எமது நினைவுகளை மென்றுதான் மீண்டும் நட்பு புதுசானது. நண்பனே எழுந்து வா, நண்பனே எழுந்து வா, எமது முதுமையின் முதுகில் எழுதிடுவோம். எமது நட்பு முட்கள் இல்லாத பூச்செடி, கலப்படம் இல்லாத தேன்துளி.
அது பமுனுபொல ஷாஃபிகானுடைய நட்பு பற்றிய கவிதை. வடுக்கள் தோன்றிய நெஞ்சத்தின் ஓசை இடியின் ஓசையையும் பிளந்துவிடும். வடுக்கள் தோன்றிய நெஞ்சத்தின் ஓசை இடியை கூட பிளந்துவிடும். எவர் செவிகளிலும் விழுவதில்லை வலிகளின் ஓசை. வடிக்கும் கண்ணீர் மட்டும் சுமந்து செல்லும் என்றும். யாருமற்ற தனிமையே வடுக்கள் சுமந்த நெஞ்சுக்கு இனிமை சேர்க்கும். காயங்கள் ஆறும் தழும்புகள் மாறாது. காயங்கள் ஆறும் தழும்புகள் மாறாது. கவிதையை வடித்துள்ளார் ஃபாத்திமா நலீஃபா கல்லலியா. ஆச்சரியம்தான், எத்தனை எத்தனையோ கவிகள் கிறுக்கினேன். இருந்தும் ஏன் என் வழிகளை தாண்டி எதுவுமே எழுதிட முடிவதில்லை. நிஜம்தான், காயங்கள் மறந்திடக்கூடும், தழும்புகள் மறைந்திட முடியாதே. எல்லாம் மாறிவிடும் என்பர். பறந்திடு என கூட்டை விரித்தாலும் எரித்துவிட்ட சிறகுகளால் என்ன செய்திட முடியும்? பாரங்கள் மொத்தமும் பாறாங்கல்லாகி நெஞ்சம் கனத்துப் போகிறது. என்ன செய்வேன்? கண்ணீராய் வழிந்தோடி கரையும் இல்லை, கரையவும் இல்லை. கண்ணீராய் வழிந்தோடி கரையவும் இல்லையே. பாரங்கள் மொத்தமாய் பாறாங்கல்லாக்கி நெஞ்சம் கனத்துப் போகிறது. என்ன செய்வேன்? கண்ணீராய் வழிந்தோடி கரையவே இல்லை. அரை நொடி சூடு தாங்கா நாவுதான் அனல் வார்த்தைகளை அள்ளி வீசுகிறது. அதை வாங்கிக் கொள்ளும் உள்ளமதில் உறுத்தல்களை உணர்ந்துவிடவில்லையா? துரோகங்கள் ஆகி போகும் ஆறுதல்கள், ஏமாற்றங்களாகி போகும் எதிர்பார்ப்புகள், காணலாகி போகும் கனவுகள், போலியாகி போகும் புன்னகைகள், அத்தனையும் அத்தனையும் தலையணை கண்ணீரில் அடங்கிவிடவா போகிறது? தனிமை சிந்தனைகள் எத்தனை கேள்விகள் கேட்டாலும் யதார்த்தம் என்ற ஒற்றை வார்த்தையை பதிலாய் கொடுக்கிறது என் இதயம். காயங்கள் ஆறும், தழும்புகள் மாறாது. அது ஃபாத்திமா நலீஃபா எழுதிய காயங்கள் ஆறும் தழும்புகள் மாறாது என்ற கவிதை. கூடி வாழும் இல்லாளின் மனதில் நிலைக்க கோடி கொடுத்து பொன்னோ பொருளோ கொடுக்க தேவையில்லை. அன்பாய் சில வார்த்தையும் மனதில் உள்ளதை பேசும் போது முறைக்காமல் ஒரு பார்வையும் போதும். இல்லறம் நல்லறமாய் மனதில் நிம்மதி சேர்க்கும். கண்மணி அவளின் கைகளை பிடித்து கதைகளை பேசி காலத்தை கழித்தால் இல்லம் இனிமையாகும். கணவர்மார்களே கண்ணியவான்களே என்ற தலைப்பில் கவிதையை தந்துள்ளார் MIM Anwar Sadath.
கணவர்மார்களே கண்ணியவான்களே, இது உங்களுக்கு. உலகமே போற்றியுனை புகழ்ந்தாலும் ஊரே கூடி உருப்படியானவன் என்றாலும் உன் இல்லாள் மனதை வென்றவரே உம் இறைவன் ஏற்கும் சான்றிதழாம். உலகமே போற்றியுனை புகழ்ந்தாலும் ஊரே உருப்படியானவன் என்றாலும் உன் இல்லாள் மனதை வென்றவரே உம் இறைவன் ஏற்கும் சான்றிதழாம். வளைந்த எலும்பால் படைத்தவளை வளைத்து திருத்தப் பார்க்காதே, வளைந்து வழியே நீ போனால் வலையில் மீன் போல் ஆகிடுவாள். வளைந்த எலும்பால் படைத்தவளை வளைத்து திருத்தப் பார்க்காதே, வளைந்து வழியே நீ போனால் வலையில் மீன் போல் ஆகிடுவாள். போக்குக்கேற்ப போற்றி பேசி பக்குவமாய் பழகி நடந்தாள் வாக்குவாதம் பண்ணினாலும் வழி தவறு என்றும் செல்லவே மாட்டாள். போக்குக்கேற்ப போற்றி பேசி பக்குவமாய் பழகி நடந்தால் வாக்குவாதம் பண்ணினாலும் வழி தவறு என்றும் செல்லவே மாட்டாள். பொய்யே பெரும்பாவம் என்றிருந்தும் பொஞ்சாதியை திருப்திப்படுத்த பொய்யும் கூறலாமென்று பொன்மொழி ஒன்றும் இருக்கிறது. பொய்யே பெரும்பாவம் என்றிருந்தும் பொஞ்சாதியை திருப்திப்படுத்த பொய்யும் கூறலாமென்று பொன்மொழி ஒன்றும் இருக்கிறது. அதிருப்தியில் அவள் திட்டினாலும் அமைதியாய் அதை வாங்கிக்கொள். அன்பை தினமும் பொழிந்தால் அவள் உன் வசம் அடிமை ஆகிடுவாள். அதிருப்தியில் அவள் திட்டினாலும் அமைதியாக அதை வாங்கிக்கொள். அன்பை தினமும் பொழிந்தால் அவள் உன் வசம் அடிமை ஆகிடுவாள்.
மின்னும் புது வருடம் அது தந்தது முஹர்ரம் எனும் முதல் மாதம். தீதில் இருந்து நபிமார்களை மீட்ட முஹர்ரம் மாதத்தில் இறைவா மீட்டிடுவாய் எம்மையும் துயர்களில் இருந்து. இந்த கவிதையை தந்துள்ளார் தெல்தோட்டை ஜமீல். முஹர்ரம் மாதமே புனித வேதமே புன்முறுவலை எமக்கு தந்துவிடு. முஹர்ரம் மாதமே புனித வேதமே புன்முறுவலை எமக்கு தந்துவிடு. எத்தனையோ யசீதுகள் உலகில் உலா வருகிறார்கள். முஸ்லிம் உம்மாக்களை ஹுசைன் ரலியாகவே எண்ணுகிறார்கள். காசாக்களில் எத்தனையோ கர்பலாவின் கொடூரங்கள் கண்களை குளமாக்கினாலும் கண்கள் குருடான காதுகள் செவிடான சில நஜ்ஜாசெனும் நஜீசுகள் கேட்பதாகவே இல்லை. புனித பூமியில் இரத்த வாடையை உன் அருள் மழையை பொழிந்து ஈமானிய விதைகளை விதைத்துவிடு. பிஞ்சு குழந்தைகளின் கதறல்களை கருணையாளனே கேட்டிடு. புத்தாண்டில் புது வழியை காட்டிடு. இனியும் இந்த பூமி கர்பலாக்களை காணாமல் இருக்கட்டும். மூசா நபியை முழுதுமாய் இந்நாளில் காத்த ரப்பே, இப்ராஹிம் நபியை இரும்பை விட பலப்படுத்திய ஏகனே, ஐயூப் நபியை அகிலத்துக்கு மீட்டெடுத்த அன்பாளனே, இந்நாளில் இருகரம் ஏந்தி கேட்கிறோம். இந்நாளில் இருகரம் ஏந்தி கேட்கின்றோம். இப்புத்தாண்டில் எமக்கு புது வழியை காட்டிவிடு. அது தில்தொட்ட ஜெமீல் அனுப்பிய கவிதை. மனமெனும் கூட்டில் ஒளியை ஏற்ற, விதியெனும் ஒளியை இறை துதியால் மாற்ற, நலவுகள் எல்லாம் வந்து சேர நோம்பிருப்போம். இம்மாதத்தில் ஏந்துகிறோம் கரங்களை முஹர்ரத்தின் தொடக்கத்தில் அக்சாவில் இருக்கும் எங்கள் சொந்தங்களின் வேதனைகளையும் போக்கிவிட. அடுத்து வரும் கவிதையை தருகின்றார் MJS Farveen Niyas, Kurugoda Akurana.
அல்லாவின் மாதம் என்று அழைக்கப்படும் அழகிய முஹர்ரம் மாதமே, எங்களை தேடி வந்தாய். எங்கள் முன் வருட பாவங்களை அழிக்கும் ஆஷுரா நோன்பை சுமந்து வந்தாய். அழகிய முஹர்ரம் மாதமே, நீ கொண்டு வந்த இந்த ஆஷுரா நோன்பின் சிறப்புக்கள் மகத்தானது. அதில் சிலவற்றை நான் ஞாபகப்படுத்திக் கொள்கிறேன். ஹஸ்ரத் ஆதாம் அலைஹிஸ்ஸலாத்தின் தௌபா ஏற்றுக்கொள்ளப்பட்டதும் இந்த ஆஷுரா தினத்தில்தான். ஹஸ்ரத் நூஹ் அலைஹிஸ்ஸலாத்தின் கப்பல் கரையிறக்கப்பட்டதும் இந்த ஆஷுரா தினத்தில்தான். ஹஸ்ரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் நெருப்பிலிருந்து பாதுகாக்கப்பட்டதும் இந்த ஆஷுரா தினத்தில்தான். ஹஸ்ரத் யாக்கூப் அலைஹிஸ்ஸலாத்தின் பார்வை திரும்ப கிடைக்கப்பட்டதும் இந்த ஆஷுரா தினத்தில்தான். ஹஸ்ரத் யூசுப் அலைஹிஸ்ஸலாம் சிறையிலிருந்து மீண்டு வந்ததும் இந்த ஆஷுரா தினத்தில்தான். ஹஸ்ரத் அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் பெரும் நோயிலிருந்து நிவாரணம் கிடைக்கப்பட்டதும் இந்த ஆஷுரா தினத்தில்தான். ஹஸ்ரத் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கும் அவர்களின் கூட்டத்தினருக்கும் கடல் பிளந்து வழிவிட்டதும் இந்த ஆஷுரா தினத்தில்தான். ஹஸ்ரத் யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் மீன் வயிற்றிலிருந்து வெளியேற்றப்பட்டதும் இந்த ஆஷுரா தினத்தில்தான். ஹஸ்ரத் சுலைமான் அலைஹிஸ்ஸலாத்துக்கு ஆட்சியும் அதிகாரமும் நியமிக்கப்பட்டதும் இந்த ஆஷுரா தினத்தில்தான். எம்பெருமானார் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் வரலாற்று முக்கியத்துவங்கள் பெரும்பாலாக நடக்கப்பட்டதும் நபி அவர்களின் முன்பின் பாவங்கள் அளிக்கப்பட்டது என்று அல்லாவிடமிருந்து வாக்குறுதி கொடுக்கப்பட்டதும் இந்த ஆஷுரா தினத்தில்தான்.
இப்படிப்பட்ட ஆஷுரா தினத்தை கொண்டு வந்த அழகிய முஹர்ரம் மாதமே.
ஒலித்த அந்த கவிதை MJS Parveen Niyas அவர் குரலிலேயே எங்களுக்கு அனுப்பிய அவருடைய கவிதை. வளரும் பிறையாய் மகிழ்ச்சி செழிக்க, உறங்கும் பொழுதில் கனவுகளும் நலவுற, அகத்தில் உள்ள வலிகள் தீர, தேடியவை கையில் வந்து சேர, மனதில் உறுதி கொள்வோம். பொழியும் பனியாய் நெஞ்சம் குளிர, அன்பும் பரிவும் எங்கும் பரவ, வெள்ளை உள்ளம் யாவரும் பெற, பகைமை மறப்போம் மகிழ்வாய் வாழ. தூய்மையான எண்ணத்தில் தோன்றும் அழகிய கவிவரிகளோடு இன்றும் ஒலித்தது கவிதைகளுக்கான களம் கவிதை சாரல் நிகழ்ச்சி. உங்கள் கவிதைகளும் கவிதை சாரல் நிகழ்ச்சியில் ஒளிபரப்பாக வேண்டும் என்றால் 0764848535 என்ற வாட்ஸ்அப் இலக்கத்துக்கு உங்கள் கவிதைகளை அனுப்பி வைக்கலாம். உங்கள் கவிதைகளை உங்கள் குரலிலேயே ஒளிபரப்ப நாங்கள் காத்திருக்கின்றோம். உங்கள் கவிதைகளை தெளிவாக பதிவு செய்து 0764848535 என்ற வாட்ஸ்அப் இலக்கத்துக்கு எங்களுக்கு அனுப்பினால் உங்கள் கவிதைகளை நாங்கள் கவிதை சாரல் நிகழ்ச்சியில் சேர்த்துக்கொள்வோம். மீண்டும் அடுத்த வாரமும் இனிமையான கவிதைகளை உங்களுக்கு கொண்டு வரும் வரை சலாம் கூறி விடைபெறுகின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
ஊதாப்பூ ஷிமாரா அலியின் கவிதைச் சாரல் கேட்டீர்கள்.